நேற்று ஒரு ஆடியோங்க சென்னை பூரா சுற்றிக்கிட்டு இருக்கு. அது நாங்கள் விசாரிக்கிறப்ப சாமிநாதர் ஐயர் குரூப்ல இருந்தே தான் வந்துச்சுங்கிறது. நேருக்கு நேராக பேச வேண்டியதானே, முதுகுல குத்துற மாதிரி ஒரு புறம்போக்கு. பேசுனது யாருன்னே தெரியல.
இந்த ஆள் வந்துட்டு ஒரு பத்திரிகையாளன்னு சொல்கிறான், ஆனால் முகமே காட்ட மாட்டேங்கிறான். இந்த ஆள் முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்கான். இந்த ஆள் ஃப்ராடு வேலை பண்ணனால இந்த ஆளை வெளியில் அனுப்பிட்டாங்க. அதனால எல்லாரும் குறை சொல்லிட்டு இப்படி ஓடிட்டு இருக்கான்.
Scam TV நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நீங்கள் இன்னமும் மக்கள் செவிப்பாட மறுக்கிறீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டாதே உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தெரியும். அதை பற்றி நிறையா குரூப்பில் சேர்றீங்க, வெளியே போகிறீங்க. அந்த வெளியே போகிறவங்க யாருன்னே தெரிய மாட்டேங்குது. நிறையா விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ போயிட்டாங்க, டிசம்பர் 25 ஜனவரிக்கு போயிட்டாங்க. இன்னும் நிமிஷம் நிமிஷம் சொல்ல போய் இப்போ கடைசியில் தள்ளி போயிட்டாங்க. நிம்மதியாக இருப்பாங்கல்ல, ஒரு மாதத்துக்கு யாரும் தொந்தரவு பண்ண மாட்டீங்கல்ல, அதனால் அங்கிட்டு கொண்டு போயிட்டாங்க. நீங்களும் சரி சரி சரின்னு பூ மாடு மாதிரி ஆட்டுறீங்க. 1000 ரூபா கேட்டால் தரமாட்டேங்கிறீங்க. அங்கே கொண்டு போய் லட்சம் கோடியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆளுன்னு யாருன்னு தெரியல, ஒரு எவிடன்ஸ் இல்லாமல் கொடுத்துருக்கீங்க. அதுதான் மக்கள் ஏமாறுறதுக்கு தான் மக்கள் இருக்கீங்க. உருப்படியாக எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. பிள்ளைகளுக்கு அந்த பணத்தை வச்சு நல்ல ஸ்கூலில் சேர்க்கலாம், காலேஜில் சேர்க்கலாம், நல்ல துணிமணி எடுத்து கொடுக்கலாம், நல்லா சாப்பிட்லாம். கொண்டு போய் இன்னொருத்தரும் கொடுத்து போட்டு நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவன் வைபவமாக அனுபவிச்சுட்டு இருக்கான் ஒவ்வொன்றையும். அது அவன் நேரம், நம்ம இது நம்ம நேரம். நேற்று ஒரு ஆடியோங்க சென்னை பூரா சுற்றிக்கிட்டு இருக்கு. அது நாங்கள் விசாரிக்கிறப்ப சாமிநாதர் ஐயர் குரூப்ல இருந்தே தான் வந்துச்சுங்கிறது. நேருக்கு நேராக பேச வேண்டியதானே, முதுகுல குத்துற மாதிரி ஒரு புறம்போக்கு. பேசுனது யாருன்னே தெரியல.
இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. இது வந்துட்டு அவன் இந்த ஆள் வந்து கொஞ்சம் ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணனால இவனை அந்த கம்பெனி விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. அதனால் இந்த ஆள் வந்துட்டு ஒரு பத்திரிகையாளன்னு சொல்கிறான், ஆனால் முகமே காட்ட மாட்டேங்கிறான். இந்த ஆள் முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்கான். இந்த ஆள் ஃப்ராடு வேலை பண்ணனால இந்த ஆளை வெளியில் அனுப்பிட்டாங்க. அதனால எல்லாரும் குறை சொல்லிட்டு இப்படி ஓடிட்டு இருக்கான். எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, ஏமாத்தல, யாருமே ஏமாத்தல. ஆனால் நம்ம நம்புவோம், என்னைக்கா இருந்தாலும் கிடைக்கும். எனக்கு தெரியும் யார் யார் எங்கே ஏமாத்துறாங்கன்னுட்டு. இவன் வந்து ரொம்ப இவன் சொல்கிறவ முதல்ல ஃப்ராடு. இவன் மூஞ்ச காட்டாமல் பேசிகிட்டு இருக்கான். எல்லார்ட்டையும் தேப்பல கொடுத்துட்ருக்கான், NEWS கொடுத்துட்டுருக்காங்க, எல்லார் பேரையும் சொல்லி NEWS கொடுத்துட்டுருக்கான். முதல்ல இவன் யாருன்னே தெரியல. இவன் பேர் முரளின்னு தான் பேர். ஆனால் நேரம் வர மாட்டேங்கிறான், யார் முன்னாடியும் வர மாட்டேங்கிறான்.
இந்த வீடியோவில் வர்றவன் முகத்தை காமிக்க மாட்டேங்கிறான். நான் காமிச்சா நீ என்ன செய்ய போற? நீ அவன் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன், அங்கே ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் வெளியேற்றி விட்டாங்க. ஃப்ராடு நீ 500 ரூபாய்க்காக நேற்று ஆடியோ பேசியிருக்க. நான் என் சொந்த பத்திரிகையில் தான் 20 வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் யார்கிட்டையும் வேலைக்கு போகல. முதல் அதை புரிஞ்சுக்கோ. ரெண்டாவது, என்னைய கண்டுபிடிக்கணுமா? என்னத்தை கண்டுபிடிக்க போகிற? ஒவ்வொரு வீடியோவிலையும் என் பேர், என் ஃபோன் நம்பரு, என்னுடைய மேகசின் பேரெல்லாம் கொடுத்துருக்கேன். பகிரங்கமாக நான் பேசியிருக்கேன். நீ யாருன்னே தெரியலை, பேரும் சொல்ல மாட்டேங்கிற, ஊரும் சொல்ல மாட்டேங்கிற, எங்கேருந்து பேசுகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிற. நீ வாட்டுக்கு இவனை கண்டுபிடிக்கிற, என்னத்தை கண்டுபிடிக்க, என்ன செய்ய போகிற நீ? நம்புவோங்கிற அவனுடைய கைக்கூலி தானே நீ. அவனை போய் நம்புவான். என்னைக்கு இருந்தாலும் பணம் வரணும். இன்னைக்கு வராது, என்னைக்கு இருந்தாலும் பணம் வரும். உங்களுடைய கான்செப்ட் அதுதான். இதை மக்களை டைவர்ட் பண்ணி விடுறீங்க, அருமையான எதிர்கொள்றீங்க. இதுதான் உங்களுடைய சாமர்த்தியம் போல. அசிங்கமா இல்லை, கேவலமா இல்லையா உங்களுக்கு? பேச விட்டு ஆடியோ விட்டு அதை உள்ளே விட்றீங்க. மொட்டை பெடிஷன் மாதிரி மொட்டை ஆடியோ. அது யாருன்னே தெரியாமல், பேரும் கிடையாது, ஊரும் கிடையாது, அனாதை மாதிரி. கருப்புல பேர் முரளிங்கிறீங்க. நான் ஒவ்வொரு இதுலேயும் என் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கேன், முரளிங்கிறீங்க. சொல்லி கொடுத்தவன் வாத்தியார் மாதிரி சொல்லி கொடுத்தவன் உங்களுக்கு சொல்லி கொடுக்கல போல, சரியா பேசுங்கன்னு சொல்லி கொடுக்கல. இல்லை பயத்தில் அந்த மாதிரி பேசுகிறேன். நான் தைரியமாக பேசுகிறேன். என் பேர் முருகேஷ். makkalbimbam பத்திரிகையை வச்சுருக்கேன், சொந்தமாக வச்சுருக்கேன். சாணக்கியன் குரல்னு என்னதுதான். makkalbimbam பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்னு பொது அறக்கட்டளைன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். என் நம்பர் 9443444144. பகிரங்கமாக கொடுக்குறேன். நீ பேசுகிறவங்க யாருன்னு சொல்ல வேண்டியதானே? என்னமோ மொட்டையாக பேசிட்டு போகிற பயந்தாங்குழி கோழையாக இருக்காதேங்க. பேசுகிறவங்களத்தான் நான் சொல்கிறேன். தைரியமாக பேசு பார்ப்போம். உன் பேர் என்னன்னு சொல்லு. ஏன் அதில் வர்ற நம்பரை பார்த்து என்கிட்ட நேரில் பேசு. வா, வீடியோ காலில் வா. என்னை கண்டுபிடிக்க, என்னத்தை கண்டுபிடிக்க போற? என்னைக்கு இருந்தாலும் பணம் வருமா? இப்போ வராது, என்னைக்கு இருந்தாலும் வரும். அப்படித்தானே உன் ஐடியா? நம்புங்கிற. நீ யாருன்னே சொல்லாம புறம்போக்கு மாதிரி பேசிட்டு போற. உனக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. உனக்கு தனியாக ஆடியோ ஒன்று போடணும் போல. நீ தைரியம் இருந்தால் உன் பேரு எல்லாம் சொல்லு பார்க்கலாம். நான் என் சொந்த பத்திரிகையில தான் நான் வச்சிருக்கேன். நான் யார்கிட்டையும் வேலை பார்க்கல, நான் யார்கிட்டையும் ஃப்ராடுத்தனம் பண்ணலை. உன்னைய மாதிரி 500 ரூபாய்க்கு கூவி 500 ரூபா கொடுத்தோடனே பேசுறியே, நீ யாருன்னு சொல்லு வா பார்க்கலாம். உன்னுடைய இதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? சைபர் கிரைம்ல உட்காந்து உன்னது யாரு என்ன ஏது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி போடுவான். இந்த மெசேஜ் அனுப்புறவன், மொட்டை மெசேஜ் அனுப்புறவன், இந்த ஃபார்வேர்டு மெசேஜ் அனுப்புறத பூரா கண்டுபிடிச்சி போடலாம். எங்கேருந்து கண்டுபிடிக்கலான்னு சைபர் கிரைம்ல பூராத்தையும் எடுத்துருவான், உன்னுடைய வரலாறே எடுத்துருவான். அப்படி எடுத்து தான் ஒவ்வொரு லீடரையும் நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம். சும்மா அந்த மிரட்டுற ஜோலி, இந்த ஆட்களை போய் தூண்டி விடுற ஜோலியெல்லாம் தைரியம் இருந்தா வா கேஸ் போடு பாப்பா என் மேல.
அந்த அம்மா அவங்கள பேச விட்டீங்களே, அவங்க வந்து அவங்களையே சொல்கிறேன், என் மேலே தைரியம் இருந்தால் கேஸ் போடு, நேருக்கு நேர் விவாதத்துக்கு வா. நீ சொல்கிறது சரியா, நான் சொல்கிறது சரியா, யார்கிட்ட பணம் வாங்கியிருக்கேன்னு நிறுவி. நான் உன்னை பணம் வாங்கியிருக்க நிரூபிச்சுட்டேல்ல, மக்கள்கிட்ட ஏன் பணம் வாங்கின? அரசாங்கத்தில் உன்னை வாங்க சொன்னாங்களா பணம்? புறம்போக்கு. தைரியம் இருந்தால் நேருக்கு நேராக பேசி பார்க்கலாம். சும்மா தேவையில்லாமல் டென்ஷன்லாம் பண்ணாதீங்க. கேட்ட பணத்தை கொடுக்குறதுக்கு உங்களால் வக்கு இல்லை. பணத்தை கொடுங்க, கொடுத்த பணத்தை தானே கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானே. எப்படி கொடுப்ப நீ? எல்லாத்தையும் சொத்தாக்கி வச்சிருக்க, நல்லா பயமா இருக்க, உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க, கண்ட பொம்பளையாளோட சுத்திட்டு இருக்க. சாமி நாயரே, உனக்கு இருக்கு, நீ செய்ய செய்ய உன் மேல எல்லாமே ஏறும் பார்த்துக்க. நாங்கள் ஓரளவுக்கு தான் பார்ப்போம், அப்புறம் இல்லீகலாக தான் விளாடுவோம். நாங்கள் விளாட்டு சட்ட ரீதியாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இரு, உனக்கு இருக்கு வேடிக்கை. நேத்தோட 90 நாள் ஆகிப்போச்சு. இனி பாரு உனக்கு என்ன செய்யறோம்னு மட்டும் வேடிக்கை பாரு. கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வரேன் உன் மேலே, அப்ஸ்காண்டன்னு சொல்லி உன்னை வாரண்ட் போட சொல்லி நான் வாங்குறேன். நீ அதுக்குள்ளே என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். அறிவில்லை, நேருக்கு நேராக போதியா? உனக்குத்தே தெரியுமே என்னை யார் என்னன்னு. என்கிட்ட பேசியிருக்கீல்ல, என்னை மிரட்டினே இல்லை, மெகா மார்ட்டில் வந்து பெருகம்பாக்கம் மெகா மார்ட்டில் வந்து என்கிட்ட பேசுனே இல்லை, அடியாளோடு வந்து மிரட்டினே இல்லை, யாரோ ஒரு புறம்போக்கு வக்கீல்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அவர் வக்கீலே கிடையாது, 420. என்னன்னு நீ செய்வேன்னு நான் பார்க்கத்தான் போகிறேன், பார்க்கலாம். உன் கதையை நீ அவுத்து விட்டுருவேன். நீ என்னென்ன யார் யாரை கொலை செஞ்சேன்னு முதற்கொண்டு நான் அவுத்து விட்டுருவேன். பச்சையாவே சொல்லுவேன், பார்த்துக்க. நீ பார்த்து பேசு, எதையும் செய்கிறத கரெக்டாக செய்யு. யார் பேசுகிறா என்னன்னு சொல்லிட்டு ஆடியோ போடுங்க. எதுவுமே இல்லை. 650 லட்சம் கோடி வந்துருச்சுன்னு போடுறீங்க. மொட்டை மொட்டை பெட்டிஷனு, இந்த மொட்டை ஆடியோ போடுறவன் தைரியமாக சொல்லுங்க. என் முகத்தை பார்த்து நீ என்ன பண்ண போற? நான் சொல்ற கருத்து என்னன்னு கேட்டுக்க. இல்லை என் முகத்தை பார்த்துதே நீ என்ன என்ன செஞ்சிருவ? நீ உனக்கு தைரியம் இருக்கா என்னை செய்யறதுக்கு? நான் ஒளிஞ்சு நின்று பேசுறேன்னு நினைக்கிறியா? நீ ஒளிஞ்சு நின்று பேசுறேங்கிற இந்த ஆடியோ வெளியே வந்தப்பறம் நீ இதை பேசுறவங்க தனியா வரணும் லைன்ல. வரலைன்னா நாங்கள் கண்டுபிடிப்போம் உன் நம்பரை. கண்டுபிடிச்சு ஒன்னேவே நாங்கள் ஏழரை இழுப்பேன் பாரு. பார்த்து பேசணும் எதை பேசினாலும். நாங்கள் என்ன சொல்றோம், கொடுத்த பணத்தை தானே கேட்குறோம், கொடுக்க வேண்டியதானே. ஏன் தர மாட்டேங்கிறீங்க யாரும்? 5ஆம் தேதி வந்துடும், இப்போ 20ஆம் தேதி 26க்கு போயிட்டீங்க. இப்போ எல்லாம் நீங்கள் சொன்ன தேதியெல்லாம் முடிஞ்சு போச்சு. பாருங்க தேதி காலண்டரை பாருங்க. மக்கள் விழிச்சிட்டாங்க. எல்லா நேரத்திலையும் மக்கள் சோம்பேறியா இருக்க மாட்டாங்க. நீ சொல்ற மாதிரி பூம்பு மாடு மாதிரி இருக்க மாட்டாங்க. எந்திரிச்சாங்கன்னா நீ எல்லாம் தாங்கவே மாட்ட. சாமி நாயரு, காட்பாடி ஜெயராஜ், சீனிவாசன், இந்த அன்னக்குடி ராதாகிருஷ்ணன், அஸ்வின் ராவு, மணிமாறன், ஹாரிஸு, கோதண்டம் அவங்க வீட்டாளுக, மஞ்சுநாத்து, Reliance Ramachandran, Subbaiah, Subramani, Ramakrishnan, Senthil, Suresh, Saravanan, Ravichandran, AC Ravichandran, Ravichandran, Gayathri, Lalitha, இன்னும் நிறையா இருக்காங்க. பார்த்துக்கங்க. இந்த ஏஜென்ட்டுகள்லாம் நேருக்கு நேராக மோதுங்க. நீ ஏஜென்ட்னு சொல்லு, தைரியமாக வெளியே வந்து சொல்லு, நான் ஏஜென்ட்டு தான், நான் பணம் வாங்கினது உண்மைதான், இன்னார்ட்ட பணம் வாங்கணும் நீ தைரியமா சொல்லு பார்க்கலாம். நீ ஆம்பளையா இருந்தா அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் ஏஜென்ட்னே வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்களே. குசு குசு குசுன்னு வீட்டுக்குள்ள உட்காந்து பேசி காசை வாங்கிட்டு போயிடுறேன் ஆட்டையை போடுறதுக்கு, வெளியே தெரியக்கூடாதுன்னு. என்னென்ன மாயாஜாலம் பண்றீங்க? வெள்ளி சூனியம் செய்கிறது. மதுரையில் பழனியம்மான்னு ஒரு அம்மா இருந்துச்சு, டாப் டான். அந்த அம்மா தான் எல்லா பேரையும் மிரட்டுறது, காசு கொடுக்கலன்னா அவங்க கழுத்தில் இருக்கிற சங்கிலியை பறிக்கிறது, தாலியை கொடு அப்படின்னு வாங்கிட்டு போகிறது, 1 சென்ட்டு 2 சென்ட்டுன்னு வாங்குறது. இப்போ அந்த அம்மா மதுரைக்குள்ளேயே வர முடியாது. சென்னையில் முகப்பேரில் தங்கியிருக்கு அந்த அம்மா. நான் தர்றேன் அட்ரஸ், போங்க. இந்த சாமிநாதர் அதுக்கு பின்னாடியே சுற்றிக்கிட்டு திர்றான், பொம்பளை ஆளுக்கு பின்னாடியே சுற்றிக்கிட்டு திர்ற. தொழிலை பார்க்க மாட்டேன், வாங்கின காசை கொடுக்க மாட்டேன், சொத்து நீ எங்கெங்கே வச்சிருக்கேன்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்க்கலாம். உன்னுடைய ஆதார் கார்டு பேன் கார்டெல்லாம் எங்ககிட்ட இருக்கு, பார்த்துக்க. நீ என்ன நான் செஞ்சு வச்சிருக்க, ஐயப்பன் பாண்டி பசீர் அகமதை வச்சு நீ என்னென்ன பண்ற அத்தனையும் வெளியே வருது. பிரவீன், அன்பரசன், ஜியாத்து, குடியாத்தம் குமார், நிறையா இருக்கீங்க. ஜக்கரியா, உமா, இந்த வட்டம் மாரியப்பன், கார்த்தி, பாண்டி, நிறைய இருக்கீங்க. உங்க ஆளுங்க எல்லா ஊர்லயும் ஏஜென்ட் மாதிரி கடை விரிச்சு வச்சிருக்க. இப்ப அடுத்து எந்த ஊருக்கு போக போறேன்னு தெரியல, தலைமறைவா இருக்க. நீ தைரியமா நாம நான் போட்ட எஃப்ஐஆருக்கு வந்து எதிர்கொள்ள வேண்டியதானே? என் மேல எதுக்குங்க எஃப்ஐஆர் போட்டேன்னு கேட்க வேண்டியதானே? ஏன் வரமாட்டேங்கிற? நீ வா. நீ எப்படினாலும் கோர்ட்டுக்கு வர்றப்பயோ இல்லை முன்ஜாமீன் வர்றப்பயோ அத்தனை மீடியா வச்சு உன்னை நான் மானபங்கப்படுத்துவேன். வா, உன்னை அத்தனையுமே நான் டெலிகாஸ்ட் பண்ணுவேன். நீ அதைத்தே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வரமாட்டேங்கிற. சிக்குவ, ஒரு நாள் சிக்குவ, சிக்காம போக மாட்ட. எவ்வளோ பெரிய ஆள்னாலும் மாத்திருக்காங்க TAMILNADU ல. நீ எங்கே போயிட போற? நீ எல்லாம் ஒரு ஆள், உனக்கெல்லாம் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய அரசியல்வாதி கூட இருந்தேன்னா நீ என்ன வேணாலும் பண்ணால் அவங்க சம்மதிப்பாங்களா? உன் கூட இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்காங்க பாரு. நீ பகிரங்கமாக சொன்னிய வடவள்ளி இன்ஸ்பெக்டருக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன்னு தைரியமாக சொன்னேன்ல, இப்போ சொல்லு பார்க்கலாம். அங்கே எல்லா பற்றியும் சொல்லியிருக்கேல்ல, என்னை கைது பண்ணாமல் இருக்கிறதுக்கு பணம் கொடுத்துருக்கேன், coimbatore எனக்கு வேண்டிய ஆட்களை வச்சு கொடுத்துருக்கேன், என் பினாமி ஆட்கள் coimbatore நிறையா இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேல்ல. எங்க தைரியமாக சொல்லு அவங்க யாருன்னு. நான் சொல்லவா உன்னுடைய ஆட்களை யார் யாருன்னு சொல்லவா? புறம்போக்கு கோட்டூர் போகிற அடுத்த இடத்த விலை பேசுறியே, உன்னை விட்டுருவாங்க ஒரு கவர்மெண்ட்ல. fake பவரில் பவர் நோட்டீஸ் வச்சுக்கிற, உன்னை விட்டுருவாங்க, அவங்களாம் வேடிக்கை வைப்பாங்கன்னு நினைக்கிற அரசாங்கம் உன்னைய.
கேட்டா எனக்கு அவரு ஸ்டாலின் வந்து நான் முதலமைச்சர் நான் தான் கொண்டு வந்தேங்கிற. ஏயா புழுகுற, வாயே புழுவுதாயா இருக்கு எல்லாமே. உண்மையானது எதுவும் செய்ய மாட்டேங்கிற, யோக்கியமா பேசுற. கேட்குற பணத்தெல்லாம் நாங்கள் கொடுத்துட்றோம்னு. எங்க இங்க இருக்கிற செல்லர்ஸ் யாராவது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, கேட்குற பணத்தை கொடுக்குறீங்களான்னு. எத்தனை பேர் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, பணம் கேட்டிருக்காங்களா, நீ கொடுத்துருக்கியா? பணம் வந்துடும் பணம் வந்துடும், நான் திரும்பி போறப்போ உன்னை வந்து பார்க்குறேன்னு. இன்னைக்கு வரைக்கும் நீ அந்த போனை எடுக்கவே இல்லை. ஒரு வீடு ஜப்தி சீல் அடிச்சிட்டாங்க. பிள்ளைய படிப்பு துணிமணி எல்லாம் அந்த இதுக்குள்ள மாட்டிக்கிச்சு வீட்டுக்குள்ள. அவ்வளவு அழுகுறாரு அவரு. காட்பாடி உன்னைத்தான் சொல்றேன், நீ இதுல மதம் வர மாறி இருக்க, இங்க இருந்துகிட்டு மதத்தை மாத்துற எல்லா பேரையும். இனி அப்படி கொண்டு போனாதே உன்னைய அரசாங்கம் திரும்பி பார்க்கும். கையில காசை வச்சுட்டு மதம் மாறுங்கன்னு சொல்லி எல்லா பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. வேண்டாம், நல்லா இல்லை. இந்த சீனிவாசன் ஒரு ஆள் வேலூர்ல உட்காந்துக்கிட்டு எல்லா பேரையும் நான் இது பண்றேன் அது பண்றேன், கொடுத்த காசை கொடுக்க வேண்டியதானே நீ எல்லாம். உன் வீட்டு முன்னாடி உட்காந்து நீ என்ன பண்ணுவ? உன் குடும்பத்தார்கள் மேல முன்னாடி வந்து உட்காந்து நீ என்ன செய்வ? நீங்களாம் ஒரு ஆளு மிரட்டிக்கிட்டு திரிறீங்க. இந்த அஸ்வின் ராவ் பேசுறதே புரிய மாட்டேங்குது. கேட்டா பெரிய மந்திரியுடைய உறவினருங்கிற. எங்க சொல்லு பாப்பா, தைரியமா மைக் போட்டு சொல்லு பாப்பா. வாட்ஸ்அப்ல உனக்கு வேண்டிய ஆள்கிட்ட மட்டும் சொல்லிக்கிட்டு திர்ற, அப்பதானே பயப்படுவாங்கன்ட்டு. பாத்துக்க. இந்த செல்வி ஒன்று மதுரையில் பாத்திமா காலேஜ் ஏரியா எல்லா பேரையும் மிரட்டிக்கிட்டு திரிறீங்க. கேட்டா நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு மிரட்டுறீங்க. இந்த பரமக்குடியில நிறைய காசு கொடுத்து ஏமாந்துருக்காங்க. எல்லா பேரும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. இனி உங்களுக்கு இவ்வளவு நாள் டைம் கொடுத்துட்டோம், இனி அட்டாக் தான் பண்ண போறோம். பார்த்துக்கிட்டே இரு. சட்டப்படி உங்க மேல நடவடிக்கை எடுக்க போறோம். பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கங்க. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். எல்லா பேரும் கொடுத்த பணத்தை கொடுக்குறதுக்கு வழியை பாருங்க. இந்த டெய்ஸி ராணியம்மா பணம் கொடுக்குறதுக்கு வழியை பாருங்க. கேட்குற பணத்தை கொடுத்துருங்க. அவங்க வந்து லாபம் கேட்கல, உங்க கூட எதுவுமே கேட்கல, கொடுத்த காசை கேட்குறாங்க, கொடுத்துருங்க. காலகாலத்தில் ஏன் வாங்குறப்ப வாங்குனீங்கல்ல, கொடுக்க வேண்டியதானே. அந்த பாலை எங்களுக்கு பயம் இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் போங்கங்கிறீங்க. நாங்கள் போட்டுமா? எங்க தைரியமாக சொல்லுங்க, நாங்கள் போகட்டும்னு. நான் பணம் தர முடியாது, கொடுத்த பணத்தை நான் தர முடியாது, உங்களால் முடிஞ்சதை பாருன்னு சொல்லு. வேண்டாங்க, கொடுக்க நாங்கள் கொடுத்த காசை கொடுத்துருங்க. அது அந்த அம்மா வந்து என் உறவினர், கொடுத்துருங்க காசை, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். இல்லை நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நடவடிக்கை எடுப்போம். உங்கள் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, ஏற்கனவே நிறைய வந்து உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எங்கிட்ட ஆதாரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை ஆதாரம் நான் ஏன் உங்கள் போட்டா இன்னும் இது வரைக்கும் நான் போடாமல் இருக்கேன்னா பெண்கள் நினச்சி தான் பேசாமல் இருக்கேன். நீங்களும் சில இடத்துல நல்லது பண்ணியிருக்கீங்கட்டு தான் உங்கள் போட்டாவை போடாமல் இருக்கேன். பாலன் உங்கள் போட்டாவும் என்கிட்ட இருக்குது, பார்த்துக்கோங்க. டெய்ஸி ராணியம்மா உங்கள் ரெண்டு பேர் போட்டாவும் என்கிட்ட இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வாரம் பணம் கொடுக்கலைன்னா உங்கள் புகைப்படமும் வரும், காவல்துறை நடவடிக்கை எடுப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச காவல்துறையை வச்சு எங்களை மிரட்டி பாருங்க, பார்க்கலாம். அந்த காவல்துறை டியூட்டியில் இருக்காங்களா இல்லையான்னு மட்டும் வேடிக்கை பாருங்க. நான் நல்ல விதமாக சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டு முன்னாடி வந்து மறியல் போட்டுருவோம், கண்டிப்பாக வந்து உட்காருவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அதே மாதிரி காட்பாடி ஜெயராஜுக்குன்னு தான் சொல்றேன், உன் பிள்ளைகளை எங்க படிக்க வைக்கிற நீ எல்லாம். நிறைய விஷயங்கள் வருது ஜெயராஜ் அவர்களே.
காட்பாடி ஜெயராஜ், உங்கள் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வருது, பார்த்து நடந்துக்கங்க. கொடுத்து நல்ல பேரை வாங்குறதுக்கு பாருங்க, பாவத்தை விட்டுருங்க, பாவ செயல் செய்யாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏற்கனவே ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தார். இந்த கடவுள் குழந்தைன்னு ஒருத்தன் ஹார்ட்டில் வீக்குன்னு சொல்லி அவன் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடந்தான். அவனை ஆளே காணாததுக்கப்புறம் வீடியோவே போடலை, எங்கே போனானே தெரியல. இந்த ரமேஷ் கண்ணா எங்கே போனாருன்னு தெரியல. எல்லாமே நான் சரி செஞ்சிருவேங்கிற, எங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரி செஞ்சிருவியா? போலீஸுக்கு காசு கொடுத்துருவியா? இந்த ராதாகிருஷ்ணன் என்கிட்ட கேட்டால், நீ முடிஞ்சதை பாரு, காவல்துறைக்கு நான் பணம் கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேங்கிற. வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணா நீ எல்லாம் காவி ட்ரெஸ் போட்டால் உன்னை விட்டுருவாங்களா? காசு தாயா கேட்குறாங்க, கொடுத்த காசு தானே கேட்குறாங்க, கொடுக்க வேண்டியதானே. அவங்கள போய் மிரட்டுற, உன்னை மிரட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உன்னையும் ஆடிட்டுறியா? உன்னுடைய ஆதாரம் என்கிட்ட இருக்கு, அடுத்ததுல வெளியே விடுறேன் பாரு உன் ஆதாரத்தை. அதே மாதிரி இந்த பொய்யான ஆடியோ ஒன்று விட்டாங்க, மொட்டை ஆடியோ, அது இந்த வீடியோவில் நான் விடுறேன், மக்கள் அதை பார்த்துக்கங்க,
இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. இது வந்துட்டு அவன் இந்த ஆள் வந்து கொஞ்சம் ஃப்ராடு வேலையெல்லாம் பண்ணனால இவனை அந்த கம்பெனி விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. அதனால் இந்த ஆள் வந்துட்டு ஒரு பத்திரிகையாளன்னு சொல்கிறான், ஆனால் முகமே காட்ட மாட்டேங்கிறான். இந்த ஆள் முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்கான். இந்த ஆள் ஃப்ராடு வேலை பண்ணனால இந்த ஆளை வெளியில் அனுப்பிட்டாங்க. அதனால எல்லாரும் குறை சொல்லிக்கிட்டு இப்படி ஓடிட்டு இருக்கான். எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, ஏமாத்தல, யாருமே ஏமாத்தல. ஆனால் நம்ம நம்புவோம், என்னைக்கா இருந்தாலும் கிடைக்கும். எனக்கு தெரியும் யார் யார் எங்கே ஏமாத்துறாங்கன்னுட்டு. இவன் வந்து ரொம்ப இவன் சொல்கிறவ முதல்ல ஃப்ராடு. இவன் மூஞ்ச காட்டாமல் பேசிகிட்டு இருக்கான். எல்லார்ட்டையும் தேப்பல கொடுத்துட்ருக்கான், NEWS கொடுத்துட்டுருக்காங்க, எல்லார் பேரையும் சொல்லி NEWS கொடுத்துட்டுருக்கான். முதல்ல இவன் யாருன்னே தெரியல. இவன் பேர் முரளின்னு தான் பேர். ஆனால் நேரம் வர மாட்டேங்கிறான், யார் முன்னாடியும் வர மாட்டேங்கிறான்.
பார்த்துட்டு பேசுங்க. யாருன்னே தெரியாம சொல்றாங்க. நான் முழு விவரத்தையும் சொல்லிட்டேன், குரூப்பே வச்சிருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்பே வச்சிருக்கேன். என் நம்பர்ல தொடர்பு கொண்டு யாருன்னு கண்டுபிடிக்க போறேன், கண்டுபிடிக்க போறேன். என்ன சிஐடி வேலையா பார்க்க போற? உன்னை சிஐடி வேலை பார்த்தாட்டி எல்லாம் எங்க இருப்பேனே தெரியாது. 500 ரூபாய்க்காண்டி கூவுற. அவன் ஒரு ஆளுன்னா அவன் காசு கொடுத்தோடனே கூவுறேன் அங்கே எங்ககிட்ட வந்து, எங்க தைரியமா வா பார்க்கலாம், உன் பேரை சொல்லு, உன் ஃபோன் நம்பரை சொல்லு. நான் சொன்னேன்ல என் பேர் என் ஃபோன் நம்பர்லாம் சொன்னேன்ல, அதே மாதிரி நீ சொல்லு பார்ப்போம். கண்டுபிடிக்கணும். எப்போனாலும் பணம் வருமாங்க. இதை சொல்றதுக்கிட்ட நீ ஃபோன் பண்ணியாக்க ஆடியோ விட்டுருக்க. எப்பயும் வருங்கிறதுக்காக மக்களை உனக்கு கொடுக்கல, ஏனாமா உனக்கு கொடுக்கல. இப்போ வேணாங்கிறாங்க, உங்க தொழிலே வேண்டாங்கிறாங்க, லாபம் வேண்டாம், பணத்தை திருப்பி கொடு.
எல்லா செல்லர்களுக்கும் அபாயம் எச்சரிக்கை தான் பண்ணுறோம். பணத்தை திருப்பி கொடுக்குறதுக்கு பாருங்க. இல்லைன்னா முறைப்படி எல்லா பேரையும் நாங்கள் இது பண்ணுவோம், பார்த்துக்கங்க. உங்களால் முடிஞ்சா என்ன வேணாலும் செஞ்சு பாரு. எனக்கு 62 வயசாச்சு, நான் சாகுறதுக்கு ரெடி. என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இதை பற்றி பேசுவேன். என்னை நீ ஒன்றுமே பண்ண முடியாது. என் உயிரை எடுத்து பாரு நீ. அதுக்கடுத்து உன் குடும்பம் என்ன ஆகுதுன்னு மட்டும் வேடிக்கை பாரு. உன்னை விட்டுருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நீ ஆளை வச்சு காசை கொடுத்து சரண்டர் பண்ண வைப்ப. உன்னை விட்டுருவாங்களா? உங்களை விட்டுருவாங்களா? நாங்கெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு இறங்கி இருக்கோம்னா ஒரு டீமாக இறங்கியிருக்கோம். நீ எவனை வேணாலும் கூட்டுவா, நாங்கள் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய ஆளனாலும் கூட்டுவா பார்க்கலாம். பூரா ரிட்டையர்டு எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு திரியா நீ. எல்லா பேரும் டெல்லியில் இருக்கேங்கிற பாவம் கவர்னர் வந்து ஆர்பி கவர்னர், அவர் உடம்பு சரியில்லை, அவர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்ததுக்கு அவர்கிட்ட போய் நீ பேசிட்டு வந்து நிற்கிறீங்க, குசாம போய் சொல்றீங்களேயா. அன்னைக்கு ரத்தன் டாட்டா இறந்ததுக்கு அதனாலதான் பணம் நின்று போச்சுன்னா, அதுக்கப்புறம் ஆர்பிஐக்கு பணம் வந்துருச்சுன்னா நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஒருத்தர் 1500 ரூபாய்க்கு 1500 கோடி வந்துருச்சு அசோகன்னு சொல்லி அக்கௌண்ட்ல விட்டீங்க ஹெச்எஸ்பிசியில். அதில் போய் பார்த்தா சம்பந்தமே இல்லை. அது fake தான். இதெல்லாம் போயிடுச்சு. எங்கெங்க கொண்டு போய் கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். மீறி செய்யணும்னு நினைச்சேன்னா முடிஞ்சதை செஞ்சு பாரு என்னைய, நான் ரெடி, பார்க்கலாம், மோதி பார்ப்போம். கடைசியாக சொல்லி முடிக்கிறேன், காசை கொடுக்கறதுக்கு பாரு, இல்லையா அடுத்த நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நாங்கள் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். பார்த்துக்கிட்டே இரு. அடுத்து என்ன செய்ய போறோம் மட்டும் வேடிக்கை பாரு. சாமிநாயரே, பசுங்கன்றை ஓட்டிட்டு வந்த அந்த அம்மாவை பசுவை கொன்னுட்ட, கன்றையும் வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்த. உன் கதையை நீ அவுத்து விட்டாதே உன் மூத்த பொண்ணு எப்படி செத்துச்சு சொல்லவா விஷயத்த யோசனை பண்ணி பாரு. கணபதி எப்படி செத்தாரு, கணேஷ் எப்படி செத்தான், உன் ஜம்சாரம் உன்னை மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்கு மாசம் மாசம், அது எங்களுக்கு தெரியும். உன் பையன் நிலைமை என்னன்னு யோசனை பண்ணி பாரு. நீ உனக்கு குடும்பம்னு இருந்தா தானடா. நீ எல்லாம் ஊருக்கு ஊருக்கு கல்லுக்கு சேலை கட்டினா கூட போய் உட்காந்துக்கிறிய. எங்க பொம்பளை ஆள் இருக்காங்களோ அங்கதான் நீ இருக்க. சில விஷயங்கள்லாம் என்னை சொல்ல வைக்காத. கோயம்புத்தூர்ல நீ ஆடின ஆட்டங்கள் சொல்லவா, அடுத்த வீடியோல சொல்றேன் பாரு. நீ என்ன நான் பண்ணி வச்சிருக்கேன்னு. காசை கேட்கிற காசை கொடுத்துரு, இல்ல உன் சொத்துல போய் உட்காந்துக்குருவான். நீ எங்க சொத்து வச்சிருக்கேன்னு தெரியும்ல உனக்கு, எனக்கும் தெரியும். அந்த வீட்டில் போய் உட்காந்து அந்த வீட்டை விற்கிறதுக்கு வழியை பார்ப்போம். அங்கேயும் காசு வாங்கி வச்சிருக்க நீ. அந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்டையும் சினிமா இருக்கிறேன்னு சொல்லி எல்லா பேரும் இது பண்ணிட்டு இருக்க. காசை கொடுத்த காசை கொடுத்துரு, மரியாதையாக சொல்கிறேன், எல்லா பேருக்கும் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.